முகமது சமிக்கு ஏற்பட்ட பிரச்சினை என்ன? அணிக்கு திரும்ப இன்னும் எத்தனை மாதங்கள் ஆகும்? பிரபல மருத்துவர் வெளியிட்ட முக்கிய தகவல்கள். இந்திய கிரிக்கெட் அணியின் நட்சத்திர வீரர் முகமது சமிக்கு அண்மையில் லண்டனில் நடைபெற்ற அறுவை சிகிச்சையை தொடர்ந்து அவரது உடல்நலம் குறித்த கவலைகள் ரசிகர்களிடம் எழுந்துள்ளது. காரணம், இந்த உடல்நல பிரச்சனையால் எதிர்வரும் IPL போட்டி மற்றும் 20 ஓவர் உலகக்கோப்பை போட்டிகளில் விளையாடும் வாய்ப்பை இழந்துள்ளார். இதற்கு பிறகாவது அவர் அணியில் இணைந்து விளையாட வேண்டும் என ரசிகர்கள் விரும்புகின்றனர். இந்த நிலையில் அவருக்கு என்ன பிரச்சனை என்பது குறித்தும் அவர் மீண்டும் அணிக்கு திரும்ப எத்தனை மாதங்கள் ஆகும் என்பது குறித்தும் பிரபல மருத்துவர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். முகமது சமிக்கு குதிங்கால் தசையில் பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. குதிங்காலை பாதத்தோடு இணைக்கும் முக்கிய தசை உடலில் உள்ள தசைகளில் சற்று பெரியது. இந்த உடற்பகுதியை ஆங்கிலத்தில் ஆக்கிலஸ் என்று அழைக்கின்றனர். கிரேக்க வீரன் அகிலஸ் குதிங்காலில் ஏற்பட்ட காயத்தால் தோற்கடிக்கப்பட்டான் என்று நம்பப்படுகிறது. எனவே ஒரு மனிதனை தோற்கடிக்கக்கூடிய அளவிற்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இந்த பகுதி கருதப்படுகிறது. முகமது சமிக்கு ஏற்பட்ட காயம் குறித்து ரிலையன்ஸ் மருத்துவமனையின் எலும்பியல் பிரிவு வல்லுநர் டாக்டர் வைபவ் பக்காரியா கூறும்போது, ஒரு மனிதனின் அன்றாட நடமாட்டத்தை தீர்மானிக்கும் முக்கிய பகுதி அக்கிலஸ் தசை நார்கள். குறிப்பாக விளையாட்டு வீரர்கள் ஓடுவது, குதிப்பது போன்ற செயல்பாடுகளுக்கு இந்த பகுதி மிக முக்கிய பங்கு வகிக்கின்றது. அந்த பகுதியில் பிரச்சனை ஏற்பட்டால் ஒரு மனிதன் முடங்கி விடுவான். அப்படிப்பட்ட பிரச்சனைதான் சமிக்கு ஏற்பட்டுள்ளது. எனினும் ஓபன் சர்ஜரி அல்லது துளையிடும் அறுவை சிகிச்சையின் மூலம் இதனை சரி செய்ய முடியும். எனினும் அதிக ஓய்வு மிக மிக அவசியம் என்று குறிப்பிட்டார். பொதுவாக இந்த அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டால் குறைந்தது 9 மாதங்கள் ஓய்வில் இருக்க வேண்டும். அதே நேரம் விளையாட்டு வீரர்களுக்கு சாதாரணமாக ஏற்படும் பிரச்சனைதான் இது என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அண்மையில் இதே பிரச்சனைக்கு மைக்கேல் பிரேஸ்வெல் ஆளாகி உலகக்கோப்பை போட்டியில் பங்கேற்கும் வாய்ப்பினை இழந்தார். இதேபோல இந்த பிரச்சனைக்கு ஆளான மற்றொரு கிரிக்கெட் வீரரான தென்னாப்பிரிக்காவின் கேசவ் மகராஜ் 6 மாதங்களிலேயே குணமடைந்து அணிக்கு திரும்பி அசத்தினார். எனவே மருத்துவம், உடற்பயிற்சி, ஓய்வு ஆகியவற்றை முறையாக பின்பற்றினால் முகமது சமியும் 6 மாதங்கள் முதல் 9 மாதங்களுக்குள் மீண்டும் அணிக்கு திரும்பி விடுவார் என்று கூறப்படுகிறது. அதுவே அவரது ரசிகர்களின் எதிர்பார்ப்பாகவும் உள்ளது.